வணக்கம் உறவுகளே, வணக்கம். இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? கொஞ்சம் கவனமாக சிந்திங்க. இது என்ன தெரியுதுங்களா? 10 ரூபா. இந்த 10 ரூபா போட்டு நம்ம வாங்கி குடிக்கிறோம் இல்லையா? நம்ம வெளியில் போகிறோம் வரோம், நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோம். நல்லா அழகழகாக கவர்ச்சிகரமான ஒரு பாட்டில். இதெல்லாம் பார்க்கும்போதே அழகாக இருக்குது இல்லையா? கவர்ச்சிகரமாக இருக்குது. கண்ணை பறிக்கும். எடுத்த உடனே கலர் கலராக போட்டு வைக்கிறாங்க. நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். நிறைய குழந்தைங்க இறந்து போகுது, இதை குடிச்சு தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ பார்க்குறோம், நம்ம கண்ணால் பார்க்குறோம். கொஞ்சம் யோசிங்க பெற்றவங்க, உங்களுக்கு தான் சொல்கிறேன் நான், கொஞ்சம் யோசிங்க சரிங்களா? குழந்தைங்க போனாங்கன்னா உடனே பார்க்குறாங்க, நல்லா இருக்கு, எப்போ அதை வாங்கி கொடுப்பான், அம்மா அதை வாங்கி கொடுக்குன்றாங்க. நீங்களும் என்ன பண்ணுறீங்க? குழந்தைங்க கேட்குது ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துட்றீங்க. ஆனால் அதில் வர விளைவுகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திங்க. தயவு செய்து சொல்கிறேன், இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இளநீரோ இல்லை ஒரு பால் வாங்கி மோர் போடுங்க, தப்பே கிடையாது. கொஞ்சம் உங்கள் உழைப்பை போடுங்க. நம்ம குழந்தைங்க நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லது இல்லையா? கொஞ்சம் நம்ம உழைப்பை போட்டு குழந்தைங்களை நல்ல முறையில் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வேண்டாங்க, எதுக்குங்க இது? இதெல்லாம் இன்னைக்கு வந்ததுங்க. நம்ம வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க பாருங்க சரிங்களா? இந்த கூலிங்காக கொடுத்தா தான் நல்லா இருக்கும் உடம்புக்கு. அதெல்லாம் சும்மா மனசு தான் காரணம் அதெல்லாம் சரிங்களா? வீட்டுக்கு போங்க, மோரை போட்டு கொடுங்க குழந்தைங்களுக்கு, அதை முதல்ல பழகுங்க சரிங்களா? தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.